திருச்சிற்றம்பலம். நம்ம இப்போ எதை பற்றி பார்க்க போறோம்னா, சித்தர்கள் கர்ம வினையை எப்படி ஒழித்தார்கள். இங்கே பார்த்தீங்கன்னா எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்கோம், எதுக்கு எடுத்தாலும் கர்மா, அது பூர்வ புண்ணிய கர்மா, அந்த கர்மா இந்த கர்மா. முதல்ல கர்மானா என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க, சரிங்களா? நம்ம முன்னாடி செஞ்சது செயல் அப்படின்னு சொன்னா கூட அது கர்மா தானே, அப்படித்தான் இது எடுத்துக்கொள்ளப்படுது. ஆனால் இந்த கர்மா கேட்டீங்கன்னா அந்த கர்மா இருக்கு, எனக்கு இந்த கர்மா இருக்குன்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. இதை பூரா இந்த சித்தர்கள் எப்படி ஒழிச்சாங்க அப்படின்னா வந்து அழகா ஒரு விளக்கம் கொடுக்குறாரு. தன்னை அறியும் தத்துவ ஞானிகள் முன்னை வினையின் முடிச்சை அவிழ்த்திடுவர், பின்னை வினையை பிடித்து பிசைந்திடுவர், சென்னியில் வைத்த சிவனருளாலே அப்படின்னு அழகா சொல்றாங்க. அப்போ சென்னியில் வைத்த சிவனருளாலே, அப்போ முன்னாடி வினையையும் எரிச்சிடறான், பின்னாடி வினையையும் எரிச்சிடறான். அப்போ என்னதாங்க இருக்கும்? முன்னாடியும் வினை இல்லை, செயல் பூரா வினை. அப்போ அவ செயலற்று இருக்கணுமா அப்படின்னா செயலற்று இருக்கிறதுக்கு தான் செயல் பூரா நடக்குது. நாம ஆன்ம சாதனையில முன்னேறணும்னா எல்லாரும் தியானம் தவம்லாம் எதுக்கு பண்றாங்கன்றீங்க? எல்லாம் பண்றதே எதுவும் பண்ணாம இருக்கிறதுக்கு தான். அதனாலதான் முருகப்பெருமான் கூட அருணகிரியாருக்கு செயலற சும்மா இரு அப்படின்னு சொன்னாரு. அப்ப அந்த செயலற சும்மா இருந்தா என்னங்க பிரயோஜனம்? இறைவனை அடைஞ்சிடலாமா? எதுக்காக செயலற சும்மா இரு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அப்ப நம்ம யோசிச்சு பார்த்தோம்னா எதுக்காக செயலற சும்மா இரு? இப்ப தவம் தியானம் யோகம் எதா இருந்தாலும் அது ஒரு செயல் தானே. அப்போ அந்த செயலெல்லாம் முடிச்சா சென்னியில் சிவனருள், சென்னினா உச்சி சிரசுல அந்த அருள், அது எப்படின்னு அடுத்தடுத்த வீடியோக்களை தொடர்ந்து சொல்றேன். அது பதியும் போது இங்கே சுவாசம் நின்றுவிடும், செயலற்று போய் இருந்துருவாங்க. சரி, செயலற்று போய் இருந்தா என்னங்க கிடைக்கும்? அப்ப தாங்க ஆணவம் ஒளியும், நான் என்ற அகந்தை ஒளியும், பூரண சரணாகதி அப்பதான் கிடைக்கும். ஏன்னா நீ செயல் பண்ணிக்கிட்டு இருக்கிற வரைக்கும் நான் இருந்துகிட்டே இருக்கும். அப்போ உன்னுடைய செயலை நிப்பாட்டி விட்டா இறைவா நான் ஒன்றும் செய்யவில்லை அப்படிங்கிற பூரண சரணாகதி அந்த இடத்துல தான் கிடைக்கும். அதுக்கு தான் சித்தர்கள் வந்து இந்த கர்ம வினையை எப்படி ஒழிப்பது, செயலை எப்படி நிப்பாட்டுவதுன்றத சொல்லியிருக்கிறாங்க. நம்ம இந்த சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற நிறைய தகவல்கள் இதெல்லாம் சித்தர்கள் பாடல்ல இருந்து எடுத்தது, விளக்கம் நம்ம கொடுக்கறது தான், சரிங்களா? அதனால இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய வரும், நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கலாம். ரொம்ப நன்றி, வணக்கம்.